ValaiTamil நடத்தும் கதை கேளு கதை கேளு நிகழ்வுக்கு வந்திருக்கும் அத்தனை பேருக்கும் இனிய மாலை வணக்கம். இந்த நிகழ்வு இது 80வது நிகழ்வு. குழந்தைகளுக்கான கதை சொல்லல் அப்படிங்கிறது இன்னைக்கு பரவலாக்கப்பட்டுட்டே வருது. அந்த வகையில இந்த கதை கேளு கதை கேளு நிகழ்ச்சிக்கு வந்திருக்கும் அத்தனை பேருக்கும் நெஞ்சார்ந்த நன்றியோடு இந்த நிகழ்வை தொடங்கலாம். இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்க போற ஆளுமை வங்காரி மாத்தாய். வங்காரி மாத்தாய் சின்ன குழந்தையா இருந்த போது அவங்க அம்மாவோட காடுகளுக்கு செல்வாங்க. இவங்க கென்யாவுல பிறந்தவங்க. காடுகளுக்கு செல்லும் போது அங்க இருக்கிற மரங்களை எல்லாம் பார்ப்பாங்க. ரொம்ப பெரிய பெரிய மரங்களா இருக்கும். வங்காரி மாத்தாயோட அம்மாவுக்கு மரங்கள் அப்படின்னா ரொம்ப பிடிக்கும். அதனால வங்காரி மாத்தாயை கூட்டிட்டு போகும்போது ஒவ்வொரு மரத்தை பத்தியும் சொல்லுவாங்க. அந்த நேரத்துல ஒரு அத்தி மரத்தை பத்தி காமிச்சு சொல்றாங்க, இந்த பழம் ரொம்ப நல்லா இருக்கும், ரொம்ப வயசான மரம், இந்த மரத்தை வந்து நம்ம ரொம்ப பாதுகாப்போட வச்சுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இப்படியே மரங்களை பார்த்து பார்த்து வளர்ந்த வங்காரி மாத்தாய்க்கு மரங்கள் மேல ஒரு பேரன்பு வந்துருச்சு. எங்க மரங்களை பார்த்தாலும் அவங்களுக்கு பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கு இடையில தான் அவங்க அண்ணன் பள்ளிக்கூடம் போயிட்டு வந்து வங்காரி மாத்தாய்க்கு எழுதி எழுதி காமிப்பாரு. அதை பார்க்கும்போது வங்காரி மாத்தாய்க்கு தானும் ஸ்கூலுக்கு போகணும்னு ஆசை வந்துருச்சு. ஆனா அந்த காலகட்டத்துல பெண்களை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்ப மாட்டாங்க. வங்காரி மாத்தாய் ரொம்ப அடம் பிடிச்சு கேட்டதுனால அவங்கள பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிச்சிட்டாங்க. பள்ளிக்கூடம் போய் அவங்களும் படிக்க ஆரம்பிச்சாங்க. ரொம்ப ஆசையா படிக்க ஆரம்பிச்சாங்க. 7வதுக்கு மேல பக்கத்துல இருக்கிற ஒரு பெரிய நகரத்துக்கு தான் அனுப்பணும். அதே மாதிரி பக்கத்துல இருக்கிற நகரத்துக்கு அனுப்புறாங்க. அங்கேயும் போய் நல்லா படிச்சிடுறாங்க. முதல் பெண் தாவரவியல் பேராசிரியராக, அதாவது நிறைய விஷயங்களை மரங்கள் பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கறதுக்காக அந்த படிப்பை எடுத்து படிக்கிறாங்க. அப்போ அந்த நேரத்துலதான் இவங்க ஊருக்கு வரும்போது எங்கேயுமே மரங்கள் இல்லை. நிறைய இடங்கள்ல இருந்து எல்லா மரங்களும் வெட்டப்பட்டிருக்குது. ஏன் அப்படின்னு பார்க்கும்போது ஆங்கிலேயர்களுக்கு அந்த நேரத்துல டீ ரொம்ப அவங்களுக்கு பிடிக்கும். அதனால என்ன பண்ணாங்க அப்படின்னா இந்த மரங்கள் எல்லாம் வெட்டிட்டு தேயிலை தோட்டம் போட ஆரம்பிச்சாங்க. அதனால ஒரு மிகப்பெரிய வறட்சியை கென்யா சந்திச்சது. இதை பார்த்துக்கிட்டே இருந்த வங்காரி மாத்தாய்க்கு ரொம்ப மனசு வலிச்சுது. ஏன் வந்து இப்படி மரங்களை வெட்டுறாங்க, நம்ம வந்து இதை தடுக்கணும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அதுக்காக போய் பேசுறாங்க. ஆனா மரங்களை வெட்டுறவங்க கொஞ்சம் கூட காது கொடுத்து கேட்கவே இல்லை. சரி என்ன பண்ணலாம்னு யோசிக்கிறாங்க. நீங்க ஒரு மரம் வெட்டுனீங்கன்னா நாங்க 10 மரம் வைக்கிறோம்னு சொல்லிட்டு நிறைய மரங்களை வைக்க ஆரம்பிச்சாங்க. இவங்க மட்டும் தனியா முதல்ல வச்சாங்க. அப்புறம் நிறைய பெண்கள் கூட சேர்ந்து வைக்க ஆரம்பிச்சாங்க. இவங்க ஊர்ல இருக்கிற பெண்கள், பக்கத்து ஊர்ல இருக்கிற பெண்கள், அப்படி லட்சக்கணக்கான மரங்கள் வைக்கிறாங்க. கிட்டத்தட்ட 30 லட்சத்துக்கு மேற்பட்ட மரங்களை வைக்கிறாங்க. சோ இந்த மரங்கள் எல்லாம் வச்சாலும் கூட அந்த மரங்களை வெட்டுறவங்க நிறுத்தவே இல்லை. அவங்களுக்கு இவங்க மேல ரொம்ப கோபமா இருக்கு. அப்போ இந்த மரங்களை வெட்டுறதை நிறுத்தணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னு யோசிக்கிறாங்க. இவங்க ஒரு மிகப்பெரிய பொறுப்புல வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நேரத்துல தேர்தல் வருது. தேர்தல்ல போட்டியிடுறாங்க. போட்டியிட்டு சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் அந்த மாதிரியான ஒரு மிகப்பெரிய பொறுப்பு அவங்களுக்கு கிடைச்சிருது. அதன் மூலமா மரங்களை வெட்டுறதை தடுத்தாங்க. அவங்களுக்கு 2004ல நோபல் பரிசு கிடைக்குது. சோ இந்த மாதிரி மரங்களை வெட்டுறதுல இருந்து காப்பாத்தி இவங்களுடைய வாழ்க்கை ஒரு மிகப்பெரிய வாழ்க்கை வரலாறு. அதுல ஒரு கொஞ்சமா தான் நான் சொல்லியிருக்கேன். சோ மரங்களுக்காகவே போராடி தன்னோட வாழ்க்கை முழுசும் மரங்களுக்காகவே செலவிட்ட இவங்களுக்கு மரங்களின் தாய் அப்படின்னு கூட ஒரு பேர் இருக்கு. சரி, இன்னைக்கு நம்ம வங்காரி மாத்தாய் பத்தி பார்த்தோம். திரும்பவும் அடுத்த வாரம் இன்னும் வேறொரு ஆளுமையை பார்க்கலாம். சரி, இன்னைக்கு நம்ம ஒரு பாடல் பாத்திரலாம். ரொம்ப ஒரு அருமையான பாடல். இந்த பாட்டு பாடுவோம் ஆடுவோம் அப்படிங்கிற இந்த புத்தகத்துல இருந்து எடுத்திருக்கேன். வணக்கம் வணக்கம் வணக்கமுங்க, இங்க கதை கேட்க வந்திருக்கும் அத்தனை பேருக்கும் வணக்கமுங்க. சின்னஞ்சிறு வாண்டுகளுக்கும் செல்ல செல்ல சிட்டுகளுக்கும் வணக்கமுங்க. இது நானா அந்த பாட்டுக்கு முன்னாடி போட்டுக்கிட்டேன். சோ இனி இந்த புத்தகத்துல இருக்கிற பாடல். பட்டம் பல படிச்சாக பாரினுக்கும் போனாக, சட்டம் பல வடிச்சாங்க சரித்திரத்தில் நின்னாங்க, யாரு இவங்க சொல்லுங்க, யாரு இவங்க? யாரா இருக்கும்? நிறைய பட்டம் படிச்சுட்டாங்க, ஃபாரின்க்கெல்லாம் போய் படிச்சாங்க. யாரு இவங்க? அம்பேத்கர். இவரு அம்பேத்கரு, அண்ணல் அம்பேத்கரு தானுங்க. பட்டம் பல படிச்சாக பாரினுக்கும் போனாக, சட்டம் பல வடிச்சாக சரித்திரத்தில் நின்னாங்க, அம்பேத்கரு அண்ணல் அம்பேத்கரு. அடுத்து, கல்லூரி போகவில்லை காலேஜில படிக்கவில்லை, பள்ளிகளை திறந்தாக பகலுணவு தந்தாக, யாரு இவங்க சொல்லுங்க, யாரு இவங்க? யாரா இருக்கும்? காமராஜர் ஐயா, காமராஜர் ஐயா தானுங்க. கல்லூரிக்கு போகவில்லை காலேஜில படிக்கவில்லை, பள்ளிகளை திறந்தாக பகலுணவு தந்தாக. யாரு? காமராஜர் ஐயா தான். வெள்ளையரை எதிர்த்தாக வெளிநாடு போனாக, ராணுவத்தை அமைச்சாங்க ரகசியமா மறைஞ்சாங்க, யாரு இவங்க சொல்லுங்க, யாரு இவங்க? யாரா இருக்கும்?
நேதாஜி தானுங்க அவங்க, நேதாஜி தானுங்க. அடுத்து, பெண்ணாக பிறந்தாக பெருமை பல பெற்றாங்க, பொன்னான நாட்டுக்காக தன்னை தந்து மறைஞ்சாங்க. யாரு இவங்க சொல்லுங்க, யாரு இவங்க? அன்னை இந்திரா காந்தி தானுங்க, அவங்க இந்திரா காந்தி தானுங்க. ரொம்ப ஒரு அழகான பாட்டு. ஸோ இந்த மாதிரி நிறைய பாடல் இந்த புத்தகத்துல இருக்குது. சரி, இன்னைக்கான கதைக்குள்ள நாம போயிடலாம். இன்னைக்கான கதைய நான் வாசிக்கலாம் அப்படின்னு இருக்கிறேன். இன்னைக்கு வாசிப்புக்கு அப்புறம் ஒரு குட்டி கதை. அந்த வாசிக்கிற கதை எந்த புத்தகத்துல இருந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா, எனக்கு ஆப்பிரிக்கா பிடிக்கும் அப்படிங்கிற புத்தகத்துல இருந்து எடுத்திருக்கேன். இந்த புத்தகத்தை மருதன் எழுதியிருக்காங்க. புக்ஸ் ஃபார் சில்ட்ரன் பாரதி புத்தகாலயம் வெளியிட்டிருக்காங்க. மருதன் ஒரு என்ன சொல்றது, ஒரு கட்டுரையாளர், ஏராளமான கட்டுரைகள் எழுதியிருக்காரு. அதுவும் வரலாற்று கட்டுரைகள். கல்கி இதழ பத்திரிகையாளரா இருந்திருக்காரு. இன்னைக்கு குழந்தைகளுக்காக நிறைய எழுதியிருக்கிறாரு. அதுல இது மிக முக்கியமான புத்தகம். சரி, இப்ப நம்ம கதையை வாசிக்கலாம். தோழிகள் அப்படிங்கிற கதை தான். இந்த தொகுப்புல 12 கதைகள் இருக்குது. அதுல முதல் கதை. தோழிகளிடம் என்னென்னவோ கதைகள் பேசி சிரித்து கொண்டே நடந்து வந்து கொண்டிருந்த ஜென்னி பள்ளிக்கூடத்தின் வாசலருகே வந்ததும் பேச்சை நிறுத்தி கொண்டாள். குரலில் இருந்த உற்சாகம் ஓடி ஒளிந்து கொண்டது. பெர்லின், மும்பை, சென்னை, ஈரோடு, கோவை என்று உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் மாணவர்கள் ஒன்று போலத்தான் இருக்கிறார்கள். விளையாட்டு, ஜாலி, கிண்டல், கேலி, மகிழ்ச்சி எல்லாம் பள்ளிக்கூடத்தை நெருங்கும் வரைதான். ஜென்னிக்கு கூடுதலாக இன்னொரு கவலை. இன்று அவள் வகுப்புக்கு புதிதாக ஒரு ஆசிரியர் வரப்போகிறார். வரலாற்று பாடங்கள் எடுக்க. வரலாறு என்றாலே உடல் நடுங்கும் ஜென்னிக்கு. இதில் புது ஆசிரியர் வேறு. கடவுளே, அவர் ரொம்ப கஷ்டப்படுத்தினால் வீட்டு பாடம் அது இது என்று பிழிந்து எடுத்தால், நீட்டு கையை என்று அடி விளாசி விட்டால் என்ன செய்வது அப்படின்னு யோசித்துக் கொண்டே செல்கிறாள். இரண்டாவது வரிசையில் உள்ள தன் இருக்கைக்கு சென்று ஜென்னி அமர்வதற்கும் ஆசிரியர் உள்ளே நுழைவதற்கும் சரியாக இருந்தது. சுவிட்ச் போட்டது போல அனைவரும் எழுந்து நின்றனர். டியர் ஸ்டூடெண்ட்ஸ் என்று ஆங்கிலத்தில் சற்றே உரக்க குரல் கொடுத்தபடி உள்ளே நுழைந்தார் புதிய ஆசிரியர். கருப்பு கோட், வெள்ளை சட்டை, கண்ணாடி போட்டிருந்தார். தலையில் பெரிய வழுக்கை, 50 வயதுக்கு மேல் ஆகியிருக்கும். உட்காருங்கள் என்று கூட சொல்லாமல் அவர் மேஜை மீது நெருங்கி அதன் மீது தாவி ஏறி அமர்ந்து கொண்டார். அனைவரையும் ஒரு முறை ஒரு பார்வையிட்டார். ஒரு சின்ன புன்னகையோடு பேச ஆரம்பித்தார். என் பெயர் டொமினிக். என்னை பற்றி இந்த நேரம் நீங்கள் அனைவரும் என்னென்னவோ கற்பனை செய்து வைத்திருப்பீர்கள்.
என்று நான் நினைக்கிறேன். ஒன்று மட்டும் சொல்லிக் கொள்கிறேன், நீங்கள் நினைப்பது போல் நான் இருக்க மாட்டேன். ஜென்னி கொஞ்சம் நிம்மதி அடைஞ்ச மாதிரி மூச்சு பெருமூச்சு விட்டா. அப்ப ரொம்ப நல்ல ஆசிரியரா இருப்பாரோ அப்படின்னு மனசுக்குள் நினைத்துக் கொண்டாள். இதுவரை நீங்கள் பார்த்த ஆசிரியர்களை விட நான் அதிகமாக கண்டிப்பானவன். ஒழுக்கத்தை மீறுபவர்கள் மீது நான் இரக்கம் காட்ட மாட்டேன். என்னை பற்றி இந்த அறிமுகம் போதும் என்று நினைக்கிறேன். இனி நீங்கள் உட்காரலாம். அடடா, எவ்வளவு பிரமாதமான ஆசிரியர் என்று காதில் கிசுகிசுத்தாள் அருகில் அமர்ந்திருந்த ஆன். ஜென்னி அவளை திரும்பி ஒரு முறை முறைத்து விட்டு மீண்டும் ஆசிரியர் பக்கம் திரும்பினாள். உங்களை சுருக்கமாக அறிமுகம் செய்து கொள்ளுங்கள். உங்கள் பெயர் என்ன? உங்களுக்கு பிடித்த விஷயம் என்ன? இவ்வளவுதான் என்று ஆசிரியர் கூறினார். முதல் பெஞ்சிலிருந்து தொடங்கியது. முதலில் டெய்சி, அடுத்து மேரி, பிறகு ராபர்ட், அடுத்து ஆன். என் பெயர் ஆன் பிராங்க். எனக்கு டைரி எழுதுவது பிடிக்கும். அடுத்தது ஜென்னி. என் பெயர் ஜென்னி பிரவுன். நான் பியானோ கற்றுக்கொண்டிருக்கிறேன். அனைவருடைய அறிமுகங்களும் முடிந்தது. வகுப்பறை மீண்டும் அமைதியானது. டொமினிக் மீண்டும் மேஜை மீது தாவி ஏறி அமர்ந்தார். இசை, ஓவியம், விளையாட்டு, நடனம் என்று உங்களில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விருப்பம் இருப்பது போல என்னுடைய விருப்பம் வரலாறு. இதை கூட ஒருவருக்கு பிடிக்குமா என்று நீங்கள் யோசிக்கலாம். ஆனால் படிக்க ஆரம்பித்து விட்டால் இதைவிட சுலபமானது எதுவுமே இருக்க முடியாது. இதைவிட உபயோகமான இன்னொரு விஷயம் இல்லை என்று நீங்கள் புரிந்து கொள்வீர்கள் என்று கூறிவிட்டு டொமினிக் மேஜை மீது இருந்து கீழே இறங்கி குறுக்கும் நெடுக்குமாக நடக்கத் தொடங்கினார். ஆன் பிராங்க் எழுதும் டைரி போன்றுதான் வரலாறு என்று கூறினார். அதில் பல விஷயங்கள் பலரால் பதிவு செய்யப்படுகிறது. கடந்த காலங்களில் என்ன நடந்தது என்பதை புரிந்து கொண்டால்தான் இப்போது நாம் முன்னால் என்ன நடக்கிறது என்பதை புரிந்து கொள்ள முடியும். அப்போதுதான் எதிர்காலத்தை நம்மால் தயாராக எதிர்கொள்ள முடியும் என்று கூறிவிட்டு அவருக்கு ஒரு பெருமித உணர்வோடு நின்று கொண்டிருந்தார். ஆனிக்கு அதைவிட பெருமிதம். ஆம், ஆனோட பேரை கூறிவிட்டதால். ஜென்னியை பார்த்து வெட்கத்துடன் புன்னகைத்துக் கொண்டாள். ஜென்னி பதிலுக்கு ஏதோ சொல்ல வருவது போல முன்னால் வரும்பொழுது படார் என்று கதவை திறந்து கொண்டு ஒரு கும்பல் உள்ளே நுழைந்தது. மொத்தம் 10 பேர் இருந்தார்கள். பழுப்பு நிற சீருடை அணிந்திருந்த அவர்களை ஆன் உடனே அடையாளம் கண்டு கொண்டாள். உன் பெயர் டொமினிக் என்று ஒரு வீரன் கையை நீட்டி ஆசிரியரை பார்த்து கேட்டான். ஆமாம் என்றார் டொமினிக். உனக்கு எவ்வளவு துணிச்சல் இருந்தால் எங்கள் பியூரர் பற்றி செய்தித்தாளில் தவறாக எழுதுவாய்? டொமினிக் பதில் எதுவும் சொல்வதற்குள் இன்னொரு வீரன் அவரை முரட்டுத்தனமாக கீழே தள்ளினான். இன்னொருவன் மேஜை மீது வைத்திருந்த புத்தகங்களை எடுத்து வீசி எறிந்தான். தரையிலிருந்து எழுந்து நிற்க முயற்சி செய்த டொமினிக் வயிற்றின் மீது ஒரு ஓங்கி குத்தினான். ஒட்டுமொத்த வகுப்பறையும் அலறத் தொடங்கியது. சிலர் இருக்கையிலிருந்து எழுந்து ஓட முயற்சி செய்தனர். ஜென்னி ஆனின் கரங்களை பற்றி கொண்டாள், இறுக பற்றி கொண்டாள். மாணவர்களை பார்த்து ஒருவன் கத்தினான், ஒரு சிறு சத்தம் வந்தாலும் தொலைத்து விடுவேன். டொமினிக் தன் வயிற்றை பிடித்தபடி தள்ளாடி கொண்டு எழுந்து நிற்க முயற்சி செய்தார்.
உன்னுடைய வேலை இன்றோடு பறிக்கப்பட்டு விட்டது. இனி யாருக்கும் பாடம் எடுக்க வேண்டியதில்லை. இன்றே நீ கிளம்ப வேண்டும் என்று ஒரு வீரன் கத்தினான். டொமினிக்கின் முகத்தில் அதிர்ச்சியும் வேதனையும் தெரிந்ததை ஜென்னி கவனித்தாள். அவரது நெற்றியில் சிவப்பாக ஒரு ரத்தம், ஒரு துளி ரத்தம். படார் என்று கதவை உதைத்து தள்ளியபடி அவர்கள் வெளியேறினார்கள். வந்தார்கள், மிரட்டினார்கள், அடித்தார்கள், வெளியே சென்று விட்டார்கள். டொமினிக்கை நோக்கி ஆன் ஓடினாள். அவளை பின்தொடர்ந்து ஓடிய ஜென்னி கீழே விழுந்து கிடந்த மூக்கு கண்ணாடியை எடுத்தாள். எடுக்கும் பொழுதே தெரிந்தது சுக்குள் நூறாக உடைந்திருந்தது என்று. கவலைப்படாதீர்கள் என்று புன்னகைத்தார் டொமினிக். கசங்கி இருந்த தன் சட்டையை சரி செய்து கொண்டார். முதல் வகுப்பு எடுப்பதற்கு முன்பே நாஜிகள் எனக்கு விடுதலை கொடுத்து விட்டார்கள். இல்லை இல்லை, விடை கொடுத்து விட்டார்கள். அப்படி அவர் சொன்னபோது ஜென்னி மிகவும் சோகமாக காட்சியளித்தாள். சார், உங்கள் நெற்றியில் ரத்தம் என்றாள் ஆன். ஜென்னி தன் கைக்குட்டையை நீட்டினாள். டொமினிக் நெற்றியை கைக்குட்டையால் ஒற்றி எடுத்தார். சார், நீங்கள் செய்தித்தாள்களில் என்ன எழுதினீர்கள் என்றாள் ஜென்னி. கீழே சிதறி கிடந்த புத்தகத்தை எடுத்து மேஜையின் மீது வைத்தாள் ஆன். ஹிட்லரால் ஜெர்மனிக்கு மட்டுமல்ல உலகத்திற்குமே தீமைகள் நேரிடப் போகிறது என்றார் டொமினிக். மக்களின் சுதந்திரத்தை கட்டுப்படுத்தும் நாஜிகள் ஆட்சிக்கு முடிவு வைக்கப்படும் என்று எழுதினேன். நீங்கள் எங்கள் வகுப்புக்கு இனிமேல் வரமாட்டீர்களா என்று கேட்டாள் ஆன். அது முடியாது ஆன், அது முடியாது. என்னை பள்ளியிலிருந்து இந்நேரம் நீக்கி இருப்பார்கள். கவலைப்படாதீர்கள், உங்களுக்கு வேறு ஆசிரியர் வருவார். டொமினிக் தன் புத்தகங்களை எடுத்துக்கொண்டு மாணவர்களிடம் கையசைத்து விடைபெற்று வகுப்பை விட்டு வெளியேற நடக்கத் தொடங்கினார். ஒரு முடிவுடன் ஜென்னியும் ஆனும் அவரை பின்தொடர்ந்து நடந்தனர். எங்களுக்கு வேறு ஆசிரியர் வேண்டாம், நீங்கள் தான் வேண்டும் என்றாள் ஆன். டொமினிக் மறுத்தார். நான் மிகவும் கடினமான ஒரு காலகட்டத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். நான் மட்டுமல்ல, நாம் அனைவருமே. என்னுடைய தொழில் வகுப்புகள் எடுப்பது மட்டுமல்ல, நான் ஒரு எழுத்தாளனும் கூட. நாஜிகளை எதிர்த்து நிறைய போராட்டங்களிலும் கலந்து கொண்டிருக்கிறேன். இனியும் தொடர்ந்து போராடத்தான் வேண்டும், போராடத்தான் போகிறேன். நீங்கள் இப்போதைக்கு ஒழுங்காக பாடங்களை படியுங்கள். என்னுடன் வந்தால் உங்களுக்கு பிரச்சனை என்று கூறினார். நீங்கள் யூதரா என்றாள் ஜென்னி. டொமினிக் ஆச்சரியத்தோடு அவளை பார்த்து, ஆமாம். ஹிட்லருக்கு யூதர்களை பிடிக்காது என்று சொல்வது உண்மைதானா? நாங்கள் இருவரும் கூட யூதர்கள்தான் என்றாள் ஆன். டொமினிக் ஆனின் கையை பிடித்துக் கொண்டார். அப்படியானால் நீங்கள் இருவரும் எச்சரிக்கையுடனும் தைரியமாகவும் இருக்க வேண்டும். இந்த மாதிரி எதிர்ப்பு குரல்களை கண்டு பயப்படக்கூடாது என்று கூறினார். ஹிட்லரை யாராலும் தோற்கடிக்க முடியாது என்று கூறுகிறார்களே என்று கவலையாக கேட்டாள் ஆன். டொமினிக் உறுதியான குரலில் சொன்னார். உலகையே வெல்வேன் என்று சொன்ன பல மாவீரர்கள் தோற்று போயிருக்கிறார்கள். நாஜிகளை விடவும் பலமான இராணுவங்கள் சரிந்திருக்கின்றன. பெரிய பெரிய சாம்ராஜ்யங்கள் மறைந்து மண்ணோடு மண்ணாகி இருக்கின்றன. நிச்சயம் ஹிட்லர் ஒரு நாள் தோற்கடிக்கப்படுவார். அதுவரை நாம் நம்பிக்கையோடு காத்திருப்போம். நம் நம்பிக்கையை தொலைத்து விடக்கூடாது என்று கூறினார்.
இப்போது புரிகிறது வரலாறு வாசிப்பது எவ்வளவு முக்கியம் என்று. தயவு செய்து மறுக்காமல் எங்களுக்கு நீங்கள் பாடம் எடுக்க வேண்டும் என்றாள் ஜென்னி சோகமாக முகத்தை வைத்துக் கொண்டு. ஆமாம், தினமும் மாலை உங்கள் வீட்டுக்கு நாங்கள் வருகிறோம், தயவு செய்து மறுத்து விடாதீர்கள் என்று ஆனும் கூறினாள். சரி, ஆனால் நான் மிகவும் கண்டிப்பானவனாயிற்றே, பரவாயில்லையா என்றார் டொமினிக். ஓ, பரவாயில்லை, நாங்கள் இருவரும் வந்து விடுகிறோம் என்று ஒரே குரலில் கூறினார்கள். அவர்கள் விடைபெறும் போது டொமினிக் ஏதோ நினைவு வந்ததைப் போல் திடீரென்று அழைத்தார். ஆன், இன்று உன் டைரியில் எழுதுவதற்கு நிறைய விஷயங்கள் இருக்கும் என்று நினைக்கிறேன் என்று கூறி அவர்களிடமிருந்து விடைபெற்றார். இந்த கதையை வாசிக்கும் போது நம்மள யாரெல்லாம் டைரி எழுதுவோம் அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்துச்சு. ஏன் டைரி எழுதணும், ஏன் வரலாறை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற நிறைய கேள்விகள் இந்த கதையை படிச்சு முடிக்கும் போது நமக்கு தோணும். சரி, அடுத்ததா நாம் ஒரு ரொம்ப ஒரு அழகான ஒரு ஜாலியான கதைக்குள்ள போயிடலாம். குண்டு எறும்பு. இத பறக்கும் யானைகள் சிறார் கதைகள் புத்தகத்துல இருந்து எடுத்திருக்கேன். இத பிரசாந்த் வே அப்படிங்கிறவர் எழுதியிருக்கிறாரு. இவர் காடர் ஆனைமலை அப்படிங்கிற 2 புத்தகங்கள் எழுதியிருக்கிறாரு. மிக முக்கியமான காடுகளை பற்றிய, காடுகளில் வாழும் மக்களை பற்றிய புத்தகம் அது. கோவையில் செய்தியாளராக பணியாற்றுகிறார். காடர் பெரும் வரவேற்பு பெற்றுச்சு. பறக்கும் யானையை தொடர்ந்து அடுத்த புத்தகமும் விரைவில் குழந்தைகளுக்காக வரப்போகுது. சோ இவருடைய இந்த குண்டு எறும்பு அப்படிங்கிற கதை என்ன அப்படின்னா, கட்டெரும்பு எல்லாம் எப்படி இருக்கும், குட்டி குட்டியா இருக்கும். அதை விட குட்டி குட்டி எறும்பும் இருக்கும். சோ அதுல ஒரு கட்டெரும்பு ரொம்ப குட்டியா இருந்துச்சாம். அதுக்கு ரொம்ப வருத்தம், நம்ம ரொம்ப குட்டியா இருக்கிறோமே அப்படின்னு சொல்லிட்டு, சரி என்ன பண்ணா நம்ம பெருசாக முடியும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்து, ஏன்னா யாராவது வந்து சிதக்கு சிதக்குன்னு மிதிச்சுட்டு போயிடுறாங்க, அதுக்கப்புறம் அது ரெடியாகி வர்றதுக்கு ரொம்ப கஷ்டமா இது, கை காலெல்லாம் உடஞ்சு வேற போயிருது. அதனால அந்த கட்டெரும்புக்கு ரொம்ப கவலையா இருந்துச்சா. தான் சீக்கிரம் குண்டாயிரணும் அப்படின்னு நினைச்சுதான். குண்டாவுன்னா என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுதான். அப்ப யோசிச்சுட்டு இருக்கும்போது அவன் ஃப்ரெண்டு சொல்லிச்சான், நிறைய சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோ, ஐஸ்கிரீம் எல்லாம் நிறைய சாப்பிடு, சாக்லேட் எல்லாம் நிறைய சாப்பிடு, பிஸ்கட் எல்லாம் நிறைய சாப்பிடு, இப்படி சாப்பிட்டீங்கன்னா சீக்கிரமா குண்டாயிருவேன் அப்படின்னு சொன்ன உடனே அதே மாதிரி குண்டு எறும்பு போய் நிறைய அதெல்லாம் டெய்லியும் சாப்பிட ஆரம்பிச்சுதான். சாப்பிட ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் யாரும் எதிர்பார்க்காத மாதிரி குண்டாயிருச்சா. எப்படி அப்படின்னா, ஒரு 100 யானைகள் சேர்ந்தா எவ்வளவு பெருசா இருக்கும், அவ்வளவு பெரிய குண்டாயிருச்சா அந்த எறும்பு. அதுவே எதிர்பார்க்கலையா, அது நடந்தே போக முடியாதான், யாராவது தள்ளி விட்டாங்கன்னா உருண்டுதான் போகுமாமா. அது யார் தள்ளி விட முடியும் அவ்வளவு பெருசா? எல்லா எறும்புகளும் ஆச்சரியமா பார்த்துச்சா, என்ன நீ இவ்வளவு பெருசா மாறிட்ட அப்படின்னு சொல்லி கேட்க ஆரம்பிச்சுதான். இதுக்கு ரொம்ப சோகம் ஆயிடுச்சாமா, என்னடா இவ்வளவு பெருசா ஆயிட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு நாள் நல்லா படுத்து வாயை திறந்துட்டு அப்படி கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருந்துச்சாம். அந்த நேரம் பார்த்து யானைகள் கூட்டம் அந்த பக்கம் வலச போறதுக்காக வந்துச்சாம். நிறைய யானைகள் வரிசையா நடந்து போயிட்டு இருந்துச்சாம். அதுல ஒரு குட்டி யானை இருந்துச்சாம். அந்த குட்டி யானை தான் என்னைக்கும் வரிசையில முதல்ல போகுமா. அன்னைக்கு அப்படித்தான் குட்டி யானை நல்லா டான்ஸ் ஆடிக்கிட்டே லைன்ல போய்கிட்டே இருந்துச்சாம். பின்னாடி பெரிய யானைகள் எல்லாம் வந்துகிட்டே இருந்துச்சாம். அப்படி போயிட்டு இருக்கும்போது அந்த குட்டி யானை ஒரு பெரிய பாறைய பார்த்துச்சாம். ஐயோ அம்மா, என்ன இவ்ளோ பெருசா இருக்குது, ஏற முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துச்சாம். எல்லாரும் சேர்ந்து, ஆமா இல்ல, இந்த வழியில நான் இந்த மாதிரி பார்த்ததே இல்லையே, இது என்ன புதுசா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் அந்த பாறை மேல ஏற முடியாம ஏறிட்டு போனாங்கன்னா. அது பாறை இல்லையா, வேற என்ன, அந்த குட்டி எறும்பு இவ்ளோ பெருசாச்சுல்ல, அந்த எறும்பு தான் படுத்திருந்துதான் கொரட்டை விட்டு தூங்கி வாயை திறந்துட்டு கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருந்துச்சாம். பக்கத்துல போக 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 அந்த வாய் பக்கத்துல போக போக கொர்ரு கொர்ருன்னு கொரட்டை சத்தத்தை கேட்டு அந்த குட்டி யானை பயந்துருச்சாம். அம்மா என்னவோ இங்க சத்தம் வருதுமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த வாய் திறந்திருக்கிற பக்கத்துல போய் இப்படின்னு எட்டி பார்த்துச்சாம். எட்டி பார்த்த உடனே தொப்பு குட்டீர்னு போய் குப்புற அடிச்சு விழுந்துருச்சாம் அந்த எறும்போட வாய்க்குள்ள. அப்ப கூட எறும்புக்கு தூக்கமே தெரியலையா, அப்படி கொரட்டை விட்டு தூங்கிட்டே இருந்துச்சாம். வாயையும் மூடலையா, அப்படியே வாய் திறந்த மாதிரியே இருந்துச்சாம். உள்ள போய் விழுந்த எறும்பு யானை, அந்த யானை குட்டி என்ன பண்ணுச்சு, சாரி, போய் அந்த தொண்டையில மாட்டிக்கிச்சான், உள்ள போக முடியாம. அப்ப கூட அந்த எறும்பு எந்திரிக்கவே இல்லையா. எல்லா யானைகளும் போய் எட்டி எட்டி பார்த்துச்சாம். அச்சச்சோ இப்படி போய் விழுந்துருச்சே, நம்ம எப்படி காப்பாத்த போறோம்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு எட்டி பார்த்துக்கிட்டே இருந்த நேரம் ஒரு யானை உள்ள இறங்க, அத வாழை இன்னொரு யானை புடிச்சுக்க, மறுபடியும் ஒரு யானை இன்ன இறங்க, எல்லா வாழை புடிச்சு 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 லைனா கடைசியில போய் அந்த யானையோட தும்பிக்கைய புடிச்சு நல்லா இழுத்தான். மேல வந்துச்சா மேல வந்துச்சா மேல வந்து தொப்பு குட்டீர்னு தூக்கி போட்ட உடனே இந்த பக்கம் வந்து விழுந்துருச்சா. அப்பாடா அப்படின்னு சொல்லிச்சான். அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் வரும்போது தெரியாம அந்த எறும்போட மூக்க பச்சக்குன்னு மிதிச்சிருச்சான். மிதிச்ச உடனே எறும்புக்கு அப்படியே அப்படின்னு ஒரு தும்பல் வந்துச்சாம். அந்த தும்பல் போட்ட உடனேயும் எல்லா யானைகளும் அப்படியே பறந்து போய் விழுந்துச்சாம். பறந்து போய் எங்க விழுந்துச்சு அப்படின்னா பக்கத்துல இருக்கிற புல்வெளியில விழுந்துருச்சாம். நல்ல வேளை இங்க புல்லு இருந்துச்சு, இல்லைன்னா நாம என்ன இருப்போம். ஆமா அது என்ன அவ்வளவு பெருசா இருந்துச்சு, ஒருவேளை டைனோசர் வந்துருச்சோ என்ன மிருகமா இருக்கும் அப்படின்னு சொல்லி யானையெல்லாம் யோசிச்சுக்கிட்டு இருந்துச்சா. அந்த தும்புன நேரத்துல அந்த மூக்குல இருந்து வந்த சளி மழை மாதிரி கொட்டுச்சா. யானைங்கெல்லாம் பயந்து போய், எரிமலையோ, ஐயோ எரிமலை தீயாதான் இருக்கும், இது என்ன இப்படி இருக்குது அப்படின்னு பயந்து போய் உட்காந்துருச்சான். அந்த நேரத்துல நம்ம அந்த குட்டி எறும்பு பெரிய எறும்பா மாறிச்சு இல்லையா, அது தினமும் அதுல இருந்து தும்மல் போட்டுக்கிட்டே இருந்துச்சா. ஹச் ஹச் அப்படின்னு போட்டு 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 கடைசியில பழைய மாதிரி துரும்பா இணைச்சு போச்சாம். இதோட கதை முடிஞ்சு போச்சா. திரும்பவும் அடுத்த வாரம் கதைகளோடையும் பாடல்களோடையும் ஏதோ ஒரு ஆளுமையை பற்றிய ஒரு குட்டி வரலாற்றோடையும் பார்ப்போம். நிகழ்வில் கலந்து கொண்ட அத்தனை பேருக்கும் மனமார்ந்த நன்றிகள். நன்றி, வணக்கம்.